Hi friends, welcome to Joshi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி மாவு மிக்சிலேயே எப்படி ஈஸியாக அரைக்கிறது, இட்லி வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு மூணு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு டம்ளராக அளந்து போட்டுக்கலாம். எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் பெரிய டம்ளர் கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் இட்லி அரிசிக்கு ஒரு டம்ளர் கோபுரமாக உளுந்து, ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் அரிசியோடு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். ஆறுலேருந்து ஒரு ஏழு மணி நேரம் ஊறி வரணுங்க. ஊறினதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ உளுந்து வந்து நம்ம மொதல் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா பந்து பந்தாக வருது இல்லைங்களா? ஊற்றும் போதுமே நல்லா ரிப்பன் ரிப்பனாக விழுந்திருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அரிசி அதே போலவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ரெண்டு பேட்சாக அரைச்சிருக்கேங்க. ஃபஸ்ட் பேட்ச் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை உளுந்தோட கலந்துடலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது மாவையும் அரைச்சாச்சுங்க, அதையும் நம்ம சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும்.
ஹலோ, இன்னும் இப்போ நம்ம மாவு அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உளுந்தையும் அரிசி அரிசி மாவையும் ரெண்டும் ஒன்றா இருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பேசினது என்னோடய பொண்ணு தாங்க பேசியிருக்காங்க. சமைக்கும்போது கூட இருந்தாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு அது பேசணுன்ட்டு அந்த மாதிரி பேசிட்டாங்க. ஓகே, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாங்க. மூணு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் மூடி போட்டு புளிக்க வச்சிடலாங்க. பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் நம்ம ஊற்றிடலாம். லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. அப்போ தான் இட்லி எடுக்கும்போது நமக்கு ஒட்டாமல் வரும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா இட்லி வந்து சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துடும். நம்ம எப்பயுமே வந்து கிரைண்டர்லேயே மாவு அரைக்க முடியாது இல்லைங்களா? சில டைம் நமக்கு வேலை அதிகமாக இருக்கும், டைம் இருக்காது. இந்த மாதிரி சில காரணங்கள் போது நம்ம வந்து மிக்சி ஜார்லேயே வந்து நம்ம இட்லி மாவு அரைக்க முடியும். ரொம்ப சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு வருங்க. பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு தொடும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது இல்லைங்களா? பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.